Cascade formal and semi formal shirts உங்க பாக்கெட் ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டில் வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸில் தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் அனைத்து முக்கிய கடைகளில் வாங்கி மகிழுங்கள்.
ஐயா ஒன்றும் இல்லை, எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர், ரொம்ப இல்லை, எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் ஒரு சாமியார் கையை இப்படி தடவி விபூதி எடுப்பார், வாயிலேருந்து லிங்கம் எடுப்பார், கையை இப்படி நீட்டி தங்கம் எடுப்பார், கையை இப்படி நீட்டி தண்ணி எடுப்பார். ஒன்றும் இல்லைங்க, ஒரு சின்ன கேஸில் தான் உள்ளே போனார். இப்போ வரைக்கும் அவரை வெளியே எடுக்க முடியல. ஐயா ஆவுனே நியூஸ் பேப்பர் எல்லா பக்கமும் போடுறாங்க, கடவுளுக்கு நெஞ்சு வலி வந்து விட்டது, கடவுள் தலைமறைவாகி விட்டார். இப்படியே கொஞ்ச காலம் போகுது. இடையில என்னதான் ஆகுதுன்னு தெரியல, திடீரென்று கடவுள் கைது செய்யப்பட்டார்னு ஒரு போஸ்டர் போட்டுடுறாங்க ஐயா. கிருபானந்த வாரியார் பத்தி எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா ஆன்மீக சொற்பொழிவு மேடைகளையுமே விழாக்குழு சார்பாக ஒரு மாலை வந்து கிருபானந்த வாரியாருக்கு அணிவிப்பாங்க. இவரும் அந்த அந்த சொற்பொழிவு முடிகிற வரைக்கும் சரி அந்த மாலையை அவர் கழட்டவே மாட்டார். இப்படிதாங்க திருச்சியில் ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்காக போயிருக்கிறாரு கிருபானந்த வாரியார். போயிருக்கவும் அங்கேயும் விழாக்குழு சார்பாக ஒரு மாலை அனுபவிக்கிறாங்க. அந்த மாலையை வாங்கிட்டு பேசுறதுக்கு தொடங்க போகும்போது ஒரு பக்தர் தன்னுடைய பாச மலையில நனைஞ்ச ஒரு மாலையை கொண்டு வர்றாங்க. அப்படி கொண்டு வரும்போது அதை பார்த்த கிருபானந்த வாரியார் செய்த ஒரு செயல் என்ன தெரியுங்களா? தன்னுடைய கழுத்துல அந்த மாலையை எடுத்து பக்கத்துல இருந்து அவங்களுக்கு போட்டுட்டு அந்த பக்தர் கொண்டு வந்த அந்த பக்தி பாமாலையை தான் சூடிக்கிறாரு. அதை போட்டுட்டு அவர் சொல்லக்கூடிய அடுத்த வார்த்தை என்ன தெரியுங்களா? எப்பொழுது ஒன்றை நீ இழக்க நேரிடுகின்றாயோ, எப்பொழுது ஒன்றை நீ இழக்க நேரிடுகின்றாயோ அப்பொழுதே உனக்கு அதை விட பல மடங்கான ஒரு பொருள் உனக்கு கிடைக்கப் போகிறது.